என்ன நட்டு அண்ணே, இஸ்திரி கடையெல்லாம் போய் டீ கடைக்கு வந்துட்டோம்.
ம். இது என்னன்னா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஊருக்குள்ள.
ம்.
"தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான்" அப்படின்னு.
என்ன விளக்கம் இதுக்கு?
ஒண்ணும் கிடையாது. தெரியாம ஒரு தொழில்ல போய் இறங்குனோம். அது 2 நாள் பண்ணோம்.
ம்.
மக்களுக்கு வந்து அது பிடிக்கல போல.
ம்.
திரும்ப திராவிடாஸ் கஃபேவே ஓப்பன் பண்ணுங்க.
ஆ.
டீ கடை தான் நல்லா இருக்குன்னாங்க.
சூப்பரு.
சரி அவங்க தானே பார்க்குறாங்க. அவங்களுக்காக தானே இதெல்லாம் பண்றோம்.
ம்.
அதனால நம்ம என்ன பண்ணிட்டோம், திரும்ப டீ கடைக்கே வந்தாச்சு.
சூப்பர்.
நீங்க நம்ம என்ன கடைய மாத்துனாலும், நீங்க வந்து புரணி பேசுறது தான் போறீங்க.
ம்.
எங்கள குறை சொல்ல தான் போறீங்க.
ஆமா.
அப்படி
இன்னைக்கு வந்து பொறணியெல்லாம் பேச போறது இல்லண்ணே.
ஆ.
மக்கள் குரலா நான் வந்து உங்ககிட்ட சில கேள்வி கேட்கலான்னு இருக்கேன்.
அப்படியா?
ஆமா.
ம்.
ஒண்ணும் இல்ல. இப்ப சமீபத்துல திருநெல்வேலியில பாத்தீங்கன்னா ரோடு போட்டிருக்காங்க.
ஆமா.
ரோடு போட்டு 4 நாள் தான் ஆயிருக்குது.
ம்.
கால்ல தேய்ச்சாலே ரோடு வருதாமே!
ஆ.
அதான் கேக்குறேன். என்ன இப்படியெல்லாம்?
இல்ல, இல்ல. இது என்னன்னா, இதுக்கு முந்தைய ஆட்சி காலத்துல எங்கேயாவது ரோடு போட்டு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
மக்களுக்காக மக்கள் கஷ்டப்படுறாங்களே, மண் தரையில நடக்கிறாங்களே அப்படிங்கிறதுக்காண்டி, ரோடு போட்டு சாலை வசதியா பண்ணி குடுக்கிறது நம்ம அரசு.
ம். ம். ம்.
அத கொண்டு போய் கால்ல வச்சு தேய்க்கலாமாங்க?
4 நாள்ல பேந்துட்டு வருதுன்னா என்னங்க பண்றது?
ரோட்ல நடக்கணும், வண்டி ஓட்டணும் அப்படி போனா பிரச்சனை இருக்காது.
ம்.
கால போட்டு தேய்ச்சாங்கன்னா
ஓ! இப்ப ரோடு நீங்க போட்டது தப்பு இல்ல. நாங்க கால தேய்ச்சது தான் தப்பு.
ஆமா. கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்ப சொல்லுவாங்கல்ல, நமக்கு அரசு வந்து ஒரு வசதி பண்ணி குடுக்குது.
ஓ! ம். ம்.
இப்ப ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்.
ம்.
உங்க வீட்டு பக்கத்துல ஒரு மின் விளக்கு செஞ்சு குடுக்குறாங்க.
ம்.
அத வந்து நம்ம தான் டெய்லி பராமரிக்கணும்.
ஆமா. ம்.
விட்டுட்டு அத கொண்டு கல்ல கொண்டு எறிஞ்சிட்டு, பாருங்க அரசு வந்து மின் விளக்க எடுத்து குடுத்தாங்க. ஒரு வாரத்திலேயே உடைஞ்சிருச்சுன்னு சொல்லுவீங்களா?
ம்.
அந்த மாரி தாங்க இதெல்லாம். அதனால நம்ம தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும்.
கரெக்ட். சரி, இது கூட வுடுங்களேன்.
ம். ம்.
இப்ப வந்து இந்த tasmac ஊழல்லாம் வந்துச்சு.
ஆ.
எப்படியும் வந்து நீங்க மாட்டிப்பீங்க.
ஆ.
எல்லா உண்மையும் வெளிய வந்துரும்னு ஆரவாரமா இருந்தோம்.
ம்.
திடீர்னு பார்த்தா தடைய போட்டாங்க.
ம்.
ஒரே கொண்டாட்டமா இருக்கு நாடு முழுக்க.
அதான்.
என்னது இது?
நீங்க ஆரவாரமா இருந்தீங்கல்ல, அதுதான் தப்பு இப்ப.
ம். ம்.
அதாவது ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னா, வெயிட் பண்ணணுங்க கடைசி வரைக்கும்.
ம். ம்.
ஏன்னா உத்தமர்கள் வந்து ஜெயிலுக்கு போனதா சரித்திரமே கிடையாது. சாரி வரித்திரம்னு வருது பாருங்க.
ஓகே. ஆ.
அதனால என்ன சொல்றேன்னா, ஒரு கேஸ் ஆரம்பிக்குதுன்னா, கடைசி வரைக்கும் நம்ம அமைதியா இருக்கணும். அதனால தான் நாங்க அமைதியா இருந்தோம்.
இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா, இப்ப உங்க முதல்வர் வேற அந்த ஊட்டியெல்லாம் போயிட்டு வந்தார்ல.
ஆமா.
சரி மக்கள் குரலா வந்து பத்திரிகையாளர்கள்லாம் கேள்வி கேட்பாங்க.
ம்.
நிம்மதியா இருக்கும்னு பார்த்தா, ஊட்டியில கிளைமேட் எப்படி இருக்கு?
ம். ம்.
இப்படின்னெல்லாம் கேள்வி கேட்கறாங்களே.
பத்திரிக்கையாளர்கள குற்றம் சொல்றீங்களா?
ம்.
ஏங்க பத்திரிக்கையாளர் அப்படிங்கிறவங்க வந்து மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க.
ம்.
ஏன்னா, முதல்வர் அவர்கள் இப்ப ஊட்டிக்கு போயிருக்காரு.
ஆமா.
முதல்வர் அவர்கள் போயிட்டாரே, நம்மளும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் வருவாங்க. சோ அப்ப கிளைமேட் எப்படி இருக்கும்னு அங்க மக்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தணும்ல.
ம்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்க எந்த ஊரு?
ஓ! நான் கோயம்புத்தூருங்க.
கோயம்புத்தூர் உங்களுக்கு ஊட்டி பக்கம்.
ஆமா.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஊட்டியில இப்படி கிளைமேட் இருக்கு அப்படின்னு.
ம்.
இந்த ராமநாதபுரம், விருதுநகரு, தூத்துக்குடி இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அங்க இருந்து ஊட்டிக்கு வர்றவங்களுக்கு அங்க கிளைமேட் எப்படி இருக்குன்னு தெரியாதுல்ல.
ம்.
அத முதல்வர் மூலமா தெரியப்படுத்துனோம்னா இன்னும் கொஞ்சம் ரீச் கிடைக்கும்.
வாய்ப்பே இல்ல.
அதனால தான் அப்படி கேள்வி கேட்டிருப்பாங்க.
ஓ!
அதுக்கு முதல்வர் அவர்கள் பதில் சொல்லியிருப்பாரு. இத விட்டுட்டு
அதாவது இப்ப பத்திரிகையாளர் கேள்வி கேட்டதும், முதல்வர் பதில் சொன்னதும் மக்களுக்காக தான் இல்லைங்களா?
மக்களுக்காக தான் எல்லாமே. எங்களுடைய ஆட்சியில நடக்கக்கூடிய ஒரு அணு அசைதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் அப்படின்னு.
ம். ம். ஆமாமாமா.
எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்காக மட்டும் தான். வேற யாருக்காகவும் கிடையாது.
ஓ!
இப்ப நான் கூட இந்த டீ கடைய போட்டு உட்கார்ந்து இந்த மாரி பேசிக்கிட்டு இருக்கேன்னா, அதுவுமே மக்களுக்காக தான்.
ம்ஹ்ம்.
ம்.
சரி, அதாவது இன்னைக்கு வந்து நான் கடைக்கு வந்தேன்.
ம்.
வந்ததுக்கு உங்களுக்கு ரூ. 600 வாங்கி குடுத்திருக்கேன்னா பாத்துக்கோங்களேன்.
600 ஆ.
ஆமா, 3 விஷயம் கேட்டேன். 3 விஷயத்துக்கு முட்டு குடுத்திருக்கீங்க.
ஆ. ஆ.
ஒரு விஷயத்துக்கு ரூ. 200ன்னு போட்டாலும் ரூ. 600 வந்துச்சுல்ல.
அப்படிலாம் இல்ல. நான் எத்தன விஷயத்துக்கு முட்டு குடுத்தாலும் அத சொல்ல வேண்டாம் விடுங்க. அது அவங்களுக்கே தெரியும்.
ம். சரி, ஓகே.
ம்.
மக்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை.
இல்லம்மா, எங்க அரச நோக்கி இவ்வளவு குற்றச்சாட்ட முன்வைக்கிறியே, இந்த modi அவர்கள் வந்து ஏதாவது நல்லது பண்ணியிருக்காரா?
ம்.
நாங்க எவ்வளவு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நல்லது பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
ம்.
modi அவர்கள் ஏதாவது நல்லது பண்ணியிருக்காரா?
Note the point. இப்ப வரைக்கும் நீங்க பண்ண நல்லது தான் நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
என்ன நல்லது நடந்திருக்கு அப்படின்னு.
ம்.
ம்.
கடல்லே இல்லையா?
ஏன் இப்ப கூட நெறைய ரயில்வே ஸ்டேஷன திறந்து வச்சிருக்காரு.
ம்.
ஸ்ரீரங்கத்துல கூட திறந்து வச்சிருக்காரு.
ம்.
அதெல்லாம் உங்க கண்ணுக்கே தெரியாதுல்ல?
இல்லம்மா, ஸ்ரீரங்கத்துல ரயில்வே ஸ்டேஷன் தொறந்து வைக்கிறதுனால, அங்க ஏற்கனவே வந்து ஆல்ரெடி ரயில் நிலையம் இருந்தது.
ம். ம்.
அத மேம்படுத்தியிருக்காங்க அவ்வளவுதான்.
ம்.
அதாவது நாங்க வந்து எந்த நடவடிக்கை எடுக்காமலும் மத்திய அரசால ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
இதெல்லாம் நாம குடுக்கிற வரி பணம் தானே. நம்ம மாநிலங்கள் குடுக்கிற வரி பணத்துல தான் மத்திய அரசு இதெல்லாம் பண்ணுது.
ம். ஆ.
சோ அதனால அத அவரோட கணக்குல அத எடுத்துக்க முடியாது. வேற ஏதாவது நல்லது இருந்தா சொல்லு.
ஓ! ரயில் நிலையத்த மேம்படுத்துனது கணக்குல வராது.
ஆ.
ஆனா ஊட்டிக்கு போய் கிளைமேட்ட சொன்னது மக்களுடைய நலனுக்காக இல்லையா?
ஆமா. அதெல்லாம் கணக்கு. கணக்கு வந்து நம்ம போடுறது தான் கணக்கு.
Super, super. ஆ.
சரி, இந்த ஆபரேஷன் சிந்தூர் சிந்தூர் அத பத்தி இன்னைக்கு ஏதோ பிரதமர் பேசியிருக்காருங்கிறாங்க. என்ன விஷயம்?
ஆமா. அந்த ரயில் நிலையத்த தான் திறந்து வச்சாருல்ல.
ஆ. ஆமா.
திறந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்மளோட சக்கர வியூகத்துல தான் பாகிஸ்தான் வந்து அடிபணிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ஆ. ம்.
எனக்கு ஓடுறது வந்து ரத்தம் கிடையாது, சிந்தூர்ன்னு சொல்லியிருக்காரு.
ஓ! அவருடைய இதுல <tsk> ரத்தத்துக்கு பதிலு பெண்களுடைய அந்த இது இருக்காரு.
அந்த குங்குமம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ஓ! சரி, சரி. எனக்கு இன்னொன்னு நான் கேள்விப்பட்டேன். அதாவது பிரதமர் அவர்கள் வந்து இதுக்கு வந்து நம்ம ஆதரவு.
ம். ம்.
ஏன்னா பயங்கரவாதத்துக்கு எதிரா அரசு ஒரு நடவடிக்கை எடுத்ததுன்னு வச்சுக்கோமே, அதுக்கு நம்ம கண்டிப்பா ஆதரவு குடுக்கணும்.
ம். ஆ.
அதனால தான் எங்களுடைய எம்பி கனிமொழி அவர்களும் இந்த குழுவுல இருக்காங்க.
ஆமா.
இந்தியாவினுடைய நிலைப்பாட்டை வெளிநாடுகளுக்கு எடுத்து செல்லணும் அப்படின்னு.
ம்.
சோ அதனால இந்த பயங்கரவாதத்துக்கு எதிரா modi அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத நான் இப்ப சொல்றேன்.
ம்.
இந்தியாவுக்கு எதிராக நீங்க ஏதாவது குழி தோண்டுனீங்கன்னு வைங்களேன், அது உங்களுக்கு சவக்குழியாக மாறிரும்.
ம். ம்.
அதுல உங்கள போட்டு நாங்க புதைச்சிருவோம் அப்படின்னு பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகளுக்கு அவர் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காரு. அதே போல வெளிநாட்டுல இப்படி இருக்காங்கல்ல பயங்கரவாதிகள், அவங்களையும் தாண்டி நம்ம உள்நாட்டிலையும் இந்த நக்சலைட்டுகள், மாவோயிஸ்டுகள்லாம் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு எதிராகவும் நம்ம மத்திய அரசு தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு. கடந்த 6 மாதங்கள்ல மட்டும் 300 மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டிருக்காங்க.
ஆமா. அடேங்கப்பா! ஆனா இவ்ளோ வந்து தீவிரவாதத்துக்கு எதிரா பண்ணாலும், இந்த பாகிஸ்தான் அரசு வந்து அடங்குற மாரியே தெரியலையே.
ம். ம்.
இப்ப கூட பாகிஸ்தானுடைய தூதரக அதிகாரி இருப்பாங்கல்ல, அவங்க இந்தியால இருந்துட்டு உளவு பார்த்தாங்கன்னு சொல்லி இந்தியா வெளியேத்திருச்சு.
ம். ம். ம்.
அதுக்கு வந்து பழி வாங்குறாங்களாம். உடனே அங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்திய தூதரக அதிகாரி வந்து வெளிய அனுப்பியிருக்காங்க.
ம். ஓகே. நீங்க சிந்தூர் அப்படின்னு பேசுனதுனால, இன்னைக்கு எனக்கு இன்னொரு முக்கியமான செய்தி வந்து நான் பார்த்தேன்.
ம். ம்.
பிரேமலதா விஜயகாந்த் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த சிந்தூருக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்ல.
ஆமா. அ.
சிந்தூர் எப்படின்னா என்னது? கணவன், மனைவி அந்த குங்குமம் அதனால.
ஆமா.
அதனால இத வந்து நான் அப்படியே கனெக்ட் பண்றேன். கனெக்ட் ஆகலனாலும் நீங்களா கனெக்ட் பண்ணிக்கோங்க.
அடேங்கப்பா! ஆ.
என்னன்னா, பெண்கள் இப்ப வந்து திரையுலகுல டைவர்ஸ் வந்து அதிகமா வருது, விவாகரத்து.
ம். ம்.
அதுக்கு வந்து என்ன தீர்வா இருக்கும் அப்படின்னா, கணவன் மனைவிக்கு இடையே வந்து ஈகோ இருக்கக்கூடாது, ஈகோவை விட்டு தள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
அதே போல ஒருத்தவங்க ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போங்கங்க, அப்பதான் லைஃப் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கும் நிறைய பேர் அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க வந்து ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு கூட்டணி மாறாம ஒரு உறுதியான நிலைப்பாட்டு எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்க அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க வந்து ஜனவரி மாசம் எந்த கூட்டணி போக போறோம் அப்படிங்கிறத நாங்க உறுதியா தெரிவிக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஜனவரிக்கு அடுத்து அடுத்த 3 மாசம் என்னது, தேர்தல் வந்துடும்.
ஆமா.
ஸோ அந்த நேரத்துல வந்து நம்ம கூட்டணி மாறினாலும் அரசியல் பரபரப்புக்கு இடையில இவங்க அடிக்கடி அணி மாறுறாங்கப்பா அப்படின்னு சொல்ல மாட்டாங்கல்ல, அதுக்காக அதை பண்ண போறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நானும் அதுக்கு தான் ஆவலா இருக்கேன். என்ன கூட்டணி சொல்லுவாங்க, எப்படி நடக்க போகுது, கள நிலவரம் எப்படி இருக்க போகுதுன்றத பாக்குறதுக்கு நானும் பயங்கர வெயிட்டிங் தான்.
ம். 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 சரி, நம்ம நினைக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், மக்கள்கிட்ட கேட்போம்.
ம்.
மக்களே, 2026ல எந்தெந்த அணிகள் எந்தெந்த கூட்டணியில இருக்கும், எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த கூட்டணியில இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அதே போல இந்த ஷோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. தம்பி துவாரகை செல்வா, என்ன 4 நாளா நல்லா வாய்கிலேயே பேசிக்கிட்டு இருந்தீங்க, முதல்வர் கைதாக போறாரு, துணை முதல்வர் கைதாக போறாரு அப்படி இப்படின்னு.
என்னப்பா? ம்.
இன்னைக்கு பாத்தியா, உச்ச நீதிமன்றமே அந்த அமலாக்கத்துறையினோட விசாரணைக்கு தடை விதிச்சிருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்க போல.
சரியான சம்மட்டி அடி உங்களை மாதிரி தீய சக்திகளுக்கு.
ம். எழுது. புட்டு வைத்த நீதிமன்றம்.
ஆமா,
எழுதிக்க தம்ப்நெயில் நானே உனக்கு டைட்டில் தரேன்.
என்ன நீ என்னத்த தர, நாங்க ஆல்ரெடி எழுத ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமா.
இவர் வந்து அப்படியே எக்ஸ்க்ளூசிவா தர்றாப்ல.
இப்படிதான் இப்படியே உருட்டிட்டே திரிய வேண்டியதுதான். தடையெல்லாம் விதிக்கல. அதாவது அமலாக்கத்துறை வந்து பதில் மனு தாக்கல் செய்யற வரைக்கும் அந்த விசாரணைக்கு தடை. பதில் மனு தாக்கல் செஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப வந்து வழக்கு தொடரும். இல்லையா?
என்னப்பா வழக்கு தொடரும் அது இதுன்னுட்டு.
சந்தோஷம்லாம் படாத.
அதாவது நீங்க வந்து இவ்வளவு நாளா நீங்க என்னென்னலாம் பேசுனீங்க, நாங்க ஏதாவது வாய் திறந்து பதிலடி கொடுத்தோமா?
ம்.
ஒண்ணுமே இல்லை. ஆனா இன்னைக்கு நாங்க பேசுற பேச்சுக்கு உங்களால எதிர்வாதம் வைக்க முடியுதா?
இல்ல எனக்கு இவ்வளவு நாளா மக்களுக்கு டவுட்டே வந்திருக்காது.
இதுதான்ப்பா எங்களுடைய நரேட்டிவ் செட்டிங்கு. ம்.
இப்போ நீங்க பண்ற இந்த சந்தோஷம், இந்த மாதிரி ரைட் அப்லாம் பார்த்து தான் இன்னும் டவுட் வரும்.
ம்.
அப்ப உள்ள ஏதோ இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு.
ம். அதுவும் இல்லாம இன்னும் நிறைய பேர் என்ன சொல்றாங்க, முதல்வர் அவர்கள் இதுக்கு முன்னாடி நிதி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்க போனாரா, ஏன் இந்த வருஷம் மட்டும் போறாரு அப்படின்னு கேட்கறாங்க.
ம். ஆமா. பயம்தான்.
இன்னொரு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏன் இதுக்கு முன்னாடி எல்லாம் தமிழ்நாட்டுக்கு நிதி வந்து கேட்கறதுக்கு அவருக்கு தோணலையா, இப்பதான் தோணுதா அப்படின்னு கேட்கறாங்க.
ம். ம். எதிர்க்கட்சி தலைவரே கேட்டாரு.
ம்.
என்ன வெள்ளக்கொடை பிடிக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா இந்த என்ன?
அதுக்குதான் பதிலடி கொடுத்தோமேப்பா. நாங்க வந்து கருப்பு சிவப்பு கொடியை பிடித்தவர்கள், வெள்ளை கொடியை பிடிக்கும் பழக்கம் எங்களுக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு சொன்னோம்ல.
ம். ம். இப்படியே டயலாக் பேசிட்டே தெரிய வேண்டியதுதான் நம்ம.
ம்.
அதுவும் இல்லாம அந்த இன்னைக்கு உள்ள செய்தி ஊடகங்கள்லாம் பார்த்திருக்கியா?
ஆ.
அடி ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷம் அந்த இடி ரைடு சம்பந்தமான கேஸ் வந்துகிட்டே இருக்கு.
ம்.
ஆனா இவ்வளவு நாள் அந்த கேஸோட தீவிரத்தன்மை எவ்வளவு போயிட்டு இருந்துச்சு நம்மளே பார்த்தோம்.
ம். ஆமா.
அப்பெல்லாம் ஒரு நியூஸ் போகல.
ம்.
இப்போ உட்காந்துட்டு நிமிஷத்துக்கு நிமிஷம் அரசு பாரதி அறிக்கை விடுறேன்றாங்க, அது இதுன்னு போட்டுட்டே இருக்காங்க.
அதாவது என்கிட்ட கூட பேட்டி கேட்டாங்க.
ம்.
நான் தான் எதுக்கு பொது வெளியில
போங்கிட்ட.
ம்.
ஆமா, நம்ம வேற பார்த்து யாராவது கண்ணு கிண்ணு வச்சுட்டாங்கன்னா மூஞ்சி ஃபுல்லா பருவாயிரும்.
ம்.
அதனாலதான் நான் யாருக்குமே பேட்டி கொடுக்கல.
இதுலயே இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது இந்த அமலாக்கத்துறை ரெய்டு வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2015 24 வரைக்கும் ஒரு 41 எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ அதை க்ளோஸ் பண்ணலான்னு உங்க கவர்மெண்ட் நினைச்சிருக்காங்க. ஸோ டிவிஎஸ்சி ஏன்னா உங்க கையில தானே இருக்கு.
ம். ஆமா.
ஸோ அதை க்ளோஸ் பண்ணலாம்னு நினைச்சிருந்திருக்கீங்க. கடைசியில பார்த்தா அதையும் க்ளோஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜிஆர் சுவாமிநாதன் அவர்கள் வந்து உத்தரவு போட்டாங்க.
ஓ! அத பத்தி யாரும் பேசலங்கிற.
ஸோ ஆமா.
ம்.
ஸோ அதை பத்தியும் பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அத பத்தியும் பேசுவோம்ப்பா. இப்ப என்னன்னா, இவ்வளவு நாள் நாங்க வாய் திறக்காம, இப்ப வாய் திறந்திருக்கோம் அப்படின்னு நீங்க எல்லாம் கேக்குறீங்க.
ம். ம்.
எங்களுக்கு சாதகமான பாயிண்ட் எப்போ வருதோ அப்பதானே பேச முடியும்.
ம்.
இப்ப நியூஸ் ஊடகங்கள்லாம் என்ன, இந்த நம்ம இடி ரைடை பத்தி என்னைக்காவது பண்ணாங்களா?
ம். என்ன? ம்.
ஆனா இப்ப என்ன பண்ணுவாங்க பாரு, இன்னைக்கு நைட்டு இது யாருக்கு கிடைத்த வெற்றி, ஸ்டாலினுக்கு கிடைத்த வெற்றியா, உதயநிதிக்கு கிடைத்த வெற்றியா அப்படின்னு நிறைய விவாதங்கள் நடக்கும்.
ம்.
இவ்வளவு நாள் இடி ரைடு அப்படிங்கறத நடக்க தெரியாம இருந்த ஊடகங்கள் இன்னைக்கு அதை வந்து இவ்வளவு பிரபலப்படுத்துது அப்படின்னா நோக்கம் அதுதான்ப்பா.
ஆமா. என்ன நோக்கம்? உங்க கட்சிக்கு சப்போர்ட்டுங்கிறத வெளிப்படையா எல்லாருக்குமே தெரியுமே.
ம். ஆ.
இங்க இருக்க ஊடகங்கள் எல்லாருமே வந்து ஆமா.
எல்லாருக்கும் தெரியும்ல. அப்ப ஏன் நீ புதுசா சொல்ல வந்துட்டியாகும்? வேற ஏதாவது செய்தி இருந்தா சொல்லு. இந்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்கார்ல, அவர் என்னப்பா திருமாவளவனை வந்து கூட்டணியில இருந்து வெளியே வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வேற ஆமா. ம்.
என்ன காரணமா இருக்கும்?
என்ன காரணம் அப்படின்னா, திருமாவளவன் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு.
ம்.
என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அதிமுகக்கும் பாஜகவுக்கும் அந்த கூட்டணி பொருத்தம் சரியா இருக்காது, கூட்டணியில இருந்து வெளியில வந்துருவாங்க பாஜக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
ஸோ அதற்காக தான் இவர் இப்படி சொல்லியிருந்தாரு.
ம்.
நீங்க ஃபர்ஸ்ட் வெளியில வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு.
ம். இது தேவையா எல்லாருக்கும்?
ம்.
அவங்கவுங்க கூட்டணியில அவங்கவுங்க இருப்பாங்க.
ம்.
திருமாவளவன் வந்து இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளை பாக்குறாரு. எங்க கூட்டணி கட்சியாக இருந்தாலுமே இப்ப அவங்ககிட்ட நீங்க உரண்ட இழுக்க போய் தான் அவர் நம்மளை பத்தி பேசுறாரு.
ம்.
அதனால சும்மா இருந்திருக்கலாம். அதெல்லாம் அவர் பேச தேவையே கிடையாது.
உனக்கு தெரியுது, உங்க கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு தெரிய மாட்டேங்குதே.
ம். அதான்ப்பா நம்ம சொன்னாலும் அவங்க கேட்கறது இல்லப்பா.
சும்மா அப்படி ஏதாச்சும் பேசினா தானே நம்மளும் அரசியல் இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும்.
ஆமா, இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? 12 தொகுதி கேட்கறாராம் அவங்க.
யாரு?
அவங்கதான் விசிகா.
ம். ஆள் இருக்கா 12 தொகுதியில நிக்கிறதுக்கு?
ஆமா, எப்பா நீ என்ன சொல்ற? விசிகாலாம் மக்கள்லாம் நிறைய இருக்காங்க.
ம்.
உங்க கட்சியை விட விசிகால அதிகமா தான் இருக்கு. சும்மா தேவையில்லாம பேசாத.
ஓ! ஃபர்ஸ்ட் உங்க கட்சி எத்தனை சீட்டு கொடுக்கும்?
ஆ.
12 சீட்லாம் கொடுக்குமா?
ஆ.
2க்கே அங்க அல்லோல்பட்டு கிடக்கு. ம்.
அதுதான் பிரச்சனை. அந்த கட்சியில ஆட்கள் அதிகமா இருக்காங்கிறது பெரிய வேற விஷயம்.
ம்.
ஆனா 12 சீட்டு கேட்கறாங்க. அதுல முக்கியமா தென் மாவட்டங்களா நிறைய சீட்டு கேட்கறாங்களாம்.
ஓ! ம்.
ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகளுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க? விழுப்புரம் சிதம்பரம் கட்சி அப்படிங்கிறாங்க.
திருமண கட்சி. ம்.
ஏன்னா இந்த இந்த அதான் இந்த பெல்ட்ல மட்டும்தான் அவங்க வந்து அதிகமா இருக்காங்க அப்படிங்கிறதுனால.
வச்சது யாருன்னா உங்க ஐடிவி தான். அதிகமா இருக்காங்க.
அதனால இப்ப என்னன்னா, அங்க வந்து நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்றதை விட்டுட்டு கொங்கு மண்டலத்தையும் தென் மண்டலத்தையும் கொஞ்சம் அதிகமான சீட்டுகள் கேட்கலாங்கிறாங்க.
ம்.
இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. ஏன்னா இங்க ஜெயிச்ச எம்பிக்கள் ஒழுங்கா செயல்பட்டு இருந்தா இங்கேயே திரும்ப சீட்டு கேட்கலாமே.
ஆமா.
ஏன் அந்த பக்கத்துல கேட்கறாங்க? ஒருவேளை இங்க அதிருப்தி இருக்கோ?
நின்றா தோத்துருவோம்ல, அதனாலதான்.
அதுவுமே ஒரு கேள்வியா இருக்கு.
வேற என்ன?
ஆனா அவங்க எத்தனை கேட்டாலும் நம்ம கொடுக்க போறதானே கொடுக்க போறோம்.
ஆமா.
அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் யாரு எத்தனை சீட்ல ஜெயிக்கிறாங்க அப்படின்னு.
எவ்வளவுதான் எண்ணெயை தேய்ச்சி உருண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும். 7 சீட்டு தான் கடைசி வரைக்கும்.
ஆமா. ஆ. ஆ.
சரி, நீ வேற எதுவும் செய்தி வச்சிருக்கியா?
ஆமா. இப்ப துணைவேந்தர்கள் நியமனம் இருக்குல்ல.
ஆமா.
ஸோ அதாவது அரசே வந்து துணைவேந்தர்களை நியமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க சட்டமன்றத்துல.
ம்.
ஸோ இதற்குமே வந்து இடைக்கால தடை விதிச்சிட்டாங்க.
ம்.
GR Swaminathan bench.
ம்.
ஸோ அதை பத்திலாம் தெரியுமா இல்ல தெரியாதா?
சரிப்பா, ஜட்ஜுகள்னா தீர்ப்பு கொடுக்கறதும் அதை பத்தி பேசுறதும் வழக்கமா தான் இருக்கு.
உங்களுக்கு இந்த மாதிரி நியூஸ்லாம் கண்ணில் படாது.
ஆமா, எங்களுக்கு சாதகமா வந்ததை மட்டும் தான் நாங்க பேசுவோம்.
ஏன்னா
இப்படி எங்களுக்கு எதிர்ப்பு வந்துச்சுன்னா அதை வந்து நாங்க கடந்து போயிருவோம்.
ம்.
உன்ன மாதிரி ஆட்களையும் கடந்து போகணும்னு தான் நினைக்கிறோம்.
ம்.
ஆனாலும் டெய்லி இங்க வந்து உட்கார்ந்துக்கிட்டு டீயும் குடிக்காம என்னுடைய நேரத்தையும் வீணாக்கிக்கிட்டு இருக்கீங்க.
உன் டீயை எவன் மனுஷன் குடிப்பானா?
ம்.
நீ பேசுறப்பெல்லாம் ஊர் புரணியா பேசுனா அப்புறம் எங்கிட்டு?
ம். ஆமா, நீ அப்படியே உலக புரணி பேச வந்திருக்கியா?
ம்.
உலகத்துல என்ன நடக்குதுப்பா அதை சொல்லு. நம்ம எப்பயுமே தமிழ்நாட்டையும் இந்தியாவும் பத்தியே பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, ஆமா.
உலக அளவுல நடக்கக்கூடிய செய்திகளை மக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னா அதையுமே நீ பேசணும்ல. இந்த காசா போர் அதெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
ஆமா. ஆமா. காசா போர் வந்து தற்காலிக அந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிற ஒப்பந்தத்துக்கு நாங்க ஒத்துக்கிறோம்.
ம்.
நாங்க வந்து அதுக்கு ஒப்புதல் அளிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய பிரதமரான பெஞ்சமின் நேத்தன்யாகு சொல்லியிருக்காரு.
ம். சரி.
ஆனா பணைய கைதிகளை விடுவிக்கிறதுக்கு பதிலா நாங்க இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிற அந்த தற்காலிக போர் நிறுத்தம் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்துக்கு நாங்க வந்துறோம் அப்படின்னு.
ம். ம்.
ஸோ கிட்டத்தட்ட இப்ப அந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிற நோக்கி நகர்றாங்களோன்னு தெரியுது.
ஓகே. ஆனா ஏதோ நிறைய பேர் கொல்லப்பட்டாங்க அமெரிக்காவுல அப்படின்லாம் சொல்றாங்க.
ம். ஆமா.
அது என்ன விஷயம்?
ஆமா. ஏதாவது அமெரிக்காவுல அந்த வாஷிங்டன் ஏரியா இருக்குல்ல.
ம்.
ஸோ அங்க வந்து 2 இஸ்ரேலிய அம்பாசிடரை வந்து கொன்றுருக்காங்க.
தூதர்கள்.
ஆமா, தூதர்களை.
ம். ம்.
ஸோ இதை வந்து trump என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து ஒரு வெளிப்படையான யூதர் வெறுப்பை வந்து உமிழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறார்.
ம். ம்.
ஆனா அவர் தான் அதிபர், அவர் தான் நடவடிக்கை எடுக்கணும்.
ம். ஆமா.
ஆனா அவரே வந்து இப்படி சொல்லிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட அது வாஷிங்டன்ல இது நடந்திருக்கு.
ஆ. இல்ல எனக்கு என்னன்னா, இப்ப நெதன்யாகு இருக்கார்ல, அவரு இதுக்கு எதுவும் எதிர்ப்பு தெரிவிக்கல.
ஸோ ஆமா.
ஏன்னா அந்த ஊர்க்காரங்க இறந்து போயிருக்காங்க.
இல்ல, இல்ல. இல்ல தெரிவிச்சிருப்பாரு.
ம்.
ஸோ அதை வந்து ரொம்ப வெளிப்படையா தெரிவிச்சிருக்காம ஒரு வேளை உரையாடல கூட தெரிவிச்சிருக்கலாம்.
ம்.
அதாவது இந்த தொலைபேசி உரையாடல்லாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ அப்படி கூட தெரிவிச்சிருக்கலாம்.
ம். நான் கூட நேத்து கேள்விப்பட்டேன்ப்பா.
ம்.
ஏதோ நிதி குடுக்காம நெறைய குழந்தைகள் இறந்து போயிட்டாங்க காசால அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ஆமா, ஆமா.
இந்த நெதன்யாகுக்கு வந்து மனசாட்சியே இல்லையா?
அதாவது நேத்தன்யாவுக்கு மனசாட்சிலாம் இருக்கு.
ம். ஆ.
ஸோ இதே காசால இருந்து அங்க இஸ்ரேல்ல வந்து போர் தொடுக்கும் போது அங்க உள்ள மக்கள் வந்து நிறைய பேர் ஆதரவு தானே தெரிவிச்சிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
பயங்கரவாதத்துக்கு எந்த ஒரு நாடு துணை போகுதோ அதுக்கு காசா ஒரு உதாரணம்.
ம். இல்ல பயங்கரவாதத்துக்கு துணை போறது ஓகே.
ம். ம்.
ஆனா இத்தன பேரு, எத்தன பேரு குழந்தைகள் இறந்திருக்காங்க.
எத்தனை பேரு? ம்.
modi யோட ஃப்ரெண்டு தானப்பா அவர் நெதன்யாகு. கொஞ்சம் சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவுக்காவது நிதி கொடுக்க வேண்டியது தானே?
ம். இல்ல. கண்டிப்பா. கூடிய சீக்கிரம் வந்து அந்த போர் நிறுத்தமே நடக்கும்.
ம்.
ஸோ அதனால கூடிய சீக்கிரம் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்ப்போம்.
ம்.